ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்மளுடைய சேனல் சக்தி சரவணா, நான் சேனல் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக ஆகுது. 2 வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு 3000 வீடியோஸ் கிட்ட நான் போட்டிருக்கிறேங்க. இது எல்லாமே என்னுடைய ஓன் கண்டென்ட்டு தான். எனக்கு என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் வந்து எனக்கு ஒரு மெயில் வந்திருந்ததுங்க. அதாவது வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மெயில் வந்திருந்தது. போன வாரம் செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்திருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் நான் போய் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த தங்கலான் படத்தில் வந்து மினிக்கி மினிக்கி மேனா மினிக்கின்னு ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, அதனால தான் எனக்கு இந்த ரீயூஸ்டு கண்டென்ட் இஷ்யூ வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரீயூஸ்டு கண்டென்ட்னா என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவை எல்லாருமே அதை காப்பி பண்ணி காப்பி பண்ணி காப்பி பண்ணி போட்டு யூடியூப் ஃபுல்லாகவே அந்த வீடியோ வந்துடுங்க. அதுக்கு ரியல் ஓனர் ரியல் கண்டென்ட் வேறு ஒருத்தராக இருப்பாங்க. அதை டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி போடும்போது அது வந்து ரீயூஸ்டு கண்டென்ட்டில் தான் வரும். அந்த வகையில் எனக்கு அப்படி தான் ரீயூஸ்டு கண்டென்ட் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து அப்பீல் பண்ணியிருக்கிறேன் யூடியூப்க்கு. வந்து என்னுடைய தரப்பு நியாயத்தை வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான். அது வந்து ஒரு இதில் போயிட்டுருக்கு, இன்னும் வந்து அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கல. அது கிடைக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதம் இல்லை 2 மாதம் கூட ஆகலாம். பட் வந்து சேனல் போகாது. சேனலில் வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணலாம், எடிட் பண்ணலாம், நீங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்போர்ட் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இதில் ஒரே விஷயம் என்னென்னா நமக்கு ரெவென்யூ வராது. நம்ம வீடியோஸ்க்கு வந்து ரெவென்யூ வராது. மற்ற எல்லாமே வரும், ரெவென்யூ வராது. அவங்க வந்து மானிட்டைசேஷனை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்மளுடைய இஷ்யூஸ்லாம் சரியான பிறகு அது வந்து ஆன் பண்ணி விடுவாங்க. சரி, அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லி ஆல்டர்னேட்டிவாக ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேங்க. அந்த சேனல் நேம் வந்து அம்முஸ் ஹோம் ஸ்டைல் அப்படின்னு சொல்லி சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணி நேற்று தாங்க புரட்டாசி 1ஆம் தேதி தான் சேனல் ஓப்பன் பண்ணி வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருக்கிறேன். எனக்கு எப்படி இந்த சேனலுக்கு நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்தீங்களோ அதே மாதிரி அந்த சேனலுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்கணும். அந்த சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. நம்மளுடைய சேனல் இந்த சக்தி சரவணா சேனல் வந்து எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி வெளியே வருது அப்படின்றத கண்டிப்பாக நான் வந்து ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். ஆல்ரெடி நம்ம சேனல் நான் வீடியோ போட ஆரம்பித்து மானிட்டைசேஷன் ஆன் பண்ணி இப்போ தான் ரெவென்யூவே வர ஆரம்பிச்சது எனக்கு. அதுக்குள்ளே இந்த மாதிரி பிரச்சனை. ஒரு படி நம்ம ஏறணுன்னாக்கா நம்மளுக்கு 2 படி கீழே இறங்குற மாதிரி ஆகிடுது. இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்காக பெரிய வருத்தம்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ 2 மாதம் இல்லை ஒரு மாதமோ 2 மாதமும் நம்ம வீடியோஸ் போடாமல் இருக்க முடியாது. யூஸ்ஃபுல்லாக நம்மளோட வீடியோஸ் 4 பேருக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு ஆல்டர்னேட்டிவ் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேங்க. கண்டிப்பாக அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனல்லையும் வீடியோ வருங்க. இதுக்கு எப்படியும் வாரத்தில் 2 வீடியோஸ் இந்த சேனல்லையும் அப்லோட் பண்ணுவேன். அந்த சேனல்லையும் வந்து வாரத்துக்கு 3 வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேங்க.
இந்த அப்பீல் வீடியோ எப்படி பண்ணணும்? இப்போ வந்து இந்த யூடியூப்ன்றது மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்முங்க. இதில் எது சரி எது தவறு அப்படின்றத நம்மளால் ஜட்ஜே பண்ண முடியல. நாமளாகவே ரெக்கார்ட் பண்ணி வீடியோ எடுத்து போட்டாலும் அதை வந்து நிறைய பேர் அதை காப்பி பண்ணி போட்டுட்டாங்கன்னா அது ரீயூஸ்டு கண்டென்ட்டில் வந்துடுது. பொதுவாகவே யூடியூப்பில் வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக்குனா என்னென்னு தெரியும். பட் இந்த ரீயூஸ்டு கண்டென்ட்னா என்னன்றது எனக்கு இப்போ தான் தெரிஞ்சது. இதை பற்றின இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஸோ இப்போ யாராவது பிகினராக இருக்கிறீங்க, யூடியூப்பில் நீங்கள் வீடியோ போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஓன் கண்டென்ட்டை போடுங்க. நீங்கள் வந்து கூகுளில் இருந்தோ இன்ஸ்டாகிராமில் இருந்தோ ஃபேஸ்புக்கில் இருந்தோ நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி இதில் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் பிகினராக இருந்து பிகினர்ஸ்க்கு என்னென்னா யூடியூப்பில் 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் இருந்தால் தான் நமக்கு வந்து மானிட்டைசேஷனை வந்து ஆன் பண்ணுவாங்க. கூகுள் ஆட்ஸ் வந்து நமக்கு ஆன் ஆகும். ஸோ இந்த 1000 சப்ஸ்கிரைபரும் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வர வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இப்போது காப்பிரைட் ஸ்ட்ரைக்குன்னா கூட சொல்லிடுவாங்க, இந்த வீடியோக்கு வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு நமக்கு வந்து வார்ன் பண்ணுவாங்க. இந்த ரியூஸ்டு கண்டென்ட்டுக்கு வந்து நமக்கு வார்னும் பண்ண மாட்டாங்க. எந்த வீடியோவுக்கு ரியூஸ்டு கண்டென்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னும் நமக்கு தெரியாதுங்க. இதுதான் இதில் இருக்கிற மிகப்பெரிய ட்ராபேக்கு. இப்போ கூட நான் என்னோடய வீடியோஸ்லாம் நான் எடுத்து பார்க்கும்போது நானாக இதை யோசனை பண்ணது என்னென்னா, இந்த தங்கலான் படத்துலேருந்து மினுக்கி மினுக்கி இதை நான் போட்டதாக தான் இருக்கும்னு சொல்லிவிட்டு நான் அந்த வீடியோவும் டெலீட் பண்ணிட்டேங்க. பண்ணிட்டேன். இப்போ எனக்கு இன்னும் 1 மந்த் ஆர் 2 மந்த்துக்குள்ளே எனக்கு வந்து ரிப்ளை வரும்னு நினைக்கிறேன். மெயில் வரும். கண்டிப்பாக அது என்ன அப்டேட்டுன்றதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு எப்பவும் கொடுங்க. இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த ரியூஸ்டு கண்டென்ட்னா என்ன, அதை எப்படி நமக்கு வந்து நம்ம சரி பண்ணணும், இந்த அப்பீல் வீடியோ வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதும். ஏன்னா அந்த யூடியூப்பில் இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக நான் கற்றுக்கிட்டே வரேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு சந்தோஷம். நான் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து கூகுளில் இருந்தோ இல்லை வந்து இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் ஃபோட்டோஸை போடுறதுனா கூட நீங்கள் பார்த்து போடுங்க. எதுக்கு எப்படி ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுப்பாங்கன்னே நமக்கு தெரியலைங்க. அது வந்து ஒரு அவேர்னஸாக உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for watching.